Happy wedding anniversary.
Hello, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து உலக தம்பதியர் தினம். இன்னைக்கு எங்களுக்கு திருமண நாள், முப்பதாவது திருமண நாள். இன்னைக்கு வந்து எங்களோட நாள் எப்படி போகுதுன்னு பாருங்கள். நான் வரைஞ்ச பெயிண்ட்ஸ் எல்லாத்தையும் இங்கே என் பையன் ரூமில் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். அவனுக்கு வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களோட ரூம்ஸில், படிக்கிற குழந்தைங்களோட ரூம்ஸில் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு மார்னிங் இதை எழுந்திரிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு motivation உம் ஒரு ஹாப்பியும் தருங்க. நீங்கள் பண்ணி பாருங்கள். ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். Good morning. இன்றைக்கி வந்து என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் வெஜ்ஜு தான். இன்றைக்கி இன்றைக்கி எங்களுக்கு ஒரு முக்கியமான நாள். அதனால சின்னதாக ஒரு வெஜ்ஜிலேயே கொஞ்சம் நல்ல ஃபுட்டு இன்றைக்கி செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க என்ன செய்யணும்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்களுக்கு வந்து திருமண நாள், அதுக்காக வேண்டி இன்றைக்கி ஏன் நாங்கள் வெஜ்ஜு அப்படின்னா வியாழக்கிழமை வெஜ்ஜு தான் சாப்பிடுவோம். அதனால் வாங்க பார்க்கலாம், என் வீடியோக்குள்ளே வாங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களையும் என்ன மாதிரி அம்மாக்களுக்கும் சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு அவங்களோட ஜேர்னியை நல்லா கொண்டுட்டு போங்க. Thank you. பாருங்கள், என்னோட ஆர்ட்டெல்லாம் எப்படி நான் ஸ்டிக் பண்ணிட்டேன்னு என் பையன் ரூமில் அவனுக்கு உற்சாகத்தை தரணும்னு சொல்லிட்டு எப்படி மாட்டிருக்கேன் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பிடிச்சிருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. நான் இனியும் இது மாதிரி நிறைய பண்ணலான்ட்டு இருக்கேன். சரிங்களா? எப்படி இருக்கு? சின்னதாக கொஞ்சம் வெளியே அவுட்டிங் போகலான்ட்டு இருக்கோம், வெளியூருக்கு போகலான்ட்டு இருக்கோம். போயிட்டு வந்து இனி கொஞ்சம் நல்லாவே பண்ணலான்னு யோசிச்சிருக்கிறேன். எப்படி இந்த சன்ஃப்ளவர் எப்படி விரிஞ்சிருக்கா? அழகாக இருக்கா பார்க்குறதுக்கு? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வாங்க வாங்க வாங்க.
இன்றைக்கி வந்து வெஜ்ஜு தான் எங்கள் வீட்டில். இதே வியாழக்கிழமையாக இல்லை வேறு ஏதாவது நாள்னால் இன்றைக்கி வந்து அவங்களுக்குலாம் பயங்கரமாக தடபுடலாக வேறு மாதிரி இது இருக்கும். எல்லா வெஜ்ஜும் போட்டு ஒரு வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறேன். புலாவ் மாதிரி கிடையாது, பிரியாணியே நம்ம பண்ணுவோம்ல, நான்வெஜ் பிரியாணி, அது மாதிரி வெஜ் பிரியாணி. அதுக்காக வேண்டி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்களேன் ரெடி பண்ணிட்டேன். இது வந்து நான் ஊர்லேயே வரும்போது இது பண்ணி வாங்கிட்டு வந்துடுவேன். ஜீரக சம்பா ரைஸ் இருக்குல்ல, அது வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு சில சமயத்தில் இங்கேயும் கேரளா கடைகளில் ஜீரக சம்பா கிடைக்கும். ஜீரக சம்பா ரைஸ் ஊற வச்சுருக்கேன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். அப்புறம் எப்பயுமே நான் வந்து கொண்டக்கடலை வடை, சேனக்கிழங்கு வடை, இல்லை பருப்பு வடை தான் செய்வேன். அவங்களுக்கு பிடிக்கும். இன்னைக்கு சாம்பார் இல்லை, இருந்தாலும் இன்னைக்கு வந்து உளுந்த வடை, உளுந்த வடைக்கு ஊற வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ நான் செய்யணுங்க. இப்போ மணி வந்து ஒம்பது மணி ஆஃப்டர்நூன் சமையலுக்கு. ஓ இது பாயசம்னு சொல்லலாம், மில்க் கீர்னு சொல்லலாம். இப்போ தான் ஊற்றுனேன். இது ஊற்றுனதுக்கப்புறம் தான் சரி ஞாபகம் வந்து சொல்லியிருக்கலாமோ அப்படின்ட்டு ஒரு டீன் மில்க் மேட் ஊற்றிருக்கேன். இது வந்து எனக்கு எனக்கு பிடிக்காத ஒரு பாயசம் அப்படின்னு சொன்னால் எனக்கு இது ரொம்பவே பிடிக்கவே பிடிக்காது. சேமியா இது எனக்கு வந்து பாசிப்பருப்பு பாயசம் பிடிக்கும், எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் பிடிக்கும். சரி வெயில் டைமில் ஈஸியாக செய்யணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இதை செஞ்சிட்ருக்கேன். இது கொஞ்சம் நேரத்தில் கெட்டியாயிரும். மில்க்கு கண்டென்ஸ்ட் மில்கெல்லாம் போட்டு நம்ம சேமியா பாயசம் செய்வோம்ல, சேமியா பாயசமுக்கு பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நேரத்தில் இது கெட்டியாயிரும். இப்போ பார்த்தா கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. எல்லாம் போட்டேங்க. இது கொதிச்சு இது ஆச்சுன்னா முடிஞ்சிச்சு, வந்து முடிய போகுது.
கண்டென்ஸ்டு மில்கில் கொஞ்சம் அங்கே ஒட்டிகிட்டு இருக்கு. ஏன்னா நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன்னா அதனால் அதை கொஞ்சம் எடுத்துடலாம். இங்கே கண்டென்ஸ்டு மில்க் இதுக்கெல்லாம் இங்கே நிறைய கிடைக்குங்க. இவங்க இது மாதிரி விஷயங்கள் நிறைய சாப்பிடுவாங்க.
எல்லாம் எதுக்கெடுத்தாலும் மில்க் தான். இங்கே காரமே இருக்காது, எல்லாம் மில்க் ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. ரமதான் இப்போ அவங்களுக்கு ஃபெஸ்டிவல் மறுபடியும் வரப்போகுது இல்லையா, பக்ரீத் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பக்ரீத் கொண்டாடுவாங்க என்னன்னு தெரியல. இந்த மாதிரி இது விஷயங்கள் இங்கே நிறைய கிடைக்கும், அதனால இது வாங்கிக்கிறது ஆச்சுங்க. அதான் பாருங்க, மில்க் மேடெல்லாம் ஃபுல்லாக ஊற்றிட்டேன். நல்லா இருக்கா? பாயசம் ரெடி ஆயிடுச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சமையல் முடிச்சிட்டேன். உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. எனக்கு இந்த வடையில் மட்டும் ஓட்டை வரவே மாட்டேங்குதுங்க. இது என்னமோ ஒரு நாலு வந்துருச்சு. நம்ம எதை செஞ்சாலும் ஃபஸ்ட்டு சாமிக்கு படைச்சிருவோம் இல்லையா? அதுக்கப்புறம் பாருங்க என்ன ஓட்டை புஷ்ஷு நல்லா வந்திருக்கா. ஆனால் ஓட்டை போடவே முடியலைங்க. ஓட்டை போட்டால் ஓட்டையை மீறிட்டு புஷ்ஷுன்னு வந்துருச்சு. நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இப்படி வருமா? எனக்கு வடையில் ஓட்டை இவ்வளோ ஐம்பது வயசாச்சு, இந்த ஓட்டை வடை மட்டும் எனக்கு கரெக்டாக ஓட்டை வரவே மாட்டேங்குதுங்க. அழகாக கடையிலலாம் போடுவாங்களா, அது மாதிரி வரவே மாட்டேங்குது. எனக்கு ஏதாவது டெக்னிக் இருக்கும் நமக்கு. நானும் எல்லா டெக்னிக்கும் யூஸ் பண்ணிட்டேன், எனக்கு இது மட்டும் முடியவே இல்லை.
ஒரு அதிசயங்க, உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு மறுபடியும் வடை போட ஆரம்பிச்சா கரெக்டாக ஓட்டை வந்துருச்சு. ஆஹா, பார்த்தீங்களா? உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே நான் வந்து வடையை போட்டேங்க. அழகாக வடை வந்துருச்சு. இந்த மாதிரி பேர் வந்து உளுந்த வடை தானே சொல்லுவோம், ஒரு சிலர் ஓட்டை வடைன்னு சொல்லுவாங்க. பாருங்க எப்படி ஓட்டை வந்துருச்சு. உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோடனே அது பயந்துட்டு கரெக்டாக வந்துருச்சுங்க. பார்த்தீங்களா? இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வடை போட்டுட்டேன்.
சமையல் முடிச்சிட்டாங்க. இது சின்ன இதுதான், அவ்வளோதான். இதில் தாங்க நான் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். எங்கள் வீட்டில் எனக்கு கொஞ்சம் நல்லா கிச்சன் தான் இருக்குது. ரைஸ் வச்சிட்டேன். என்ன பண்ணினாலும் தயிர் சாதம் ரச சாதத்துக்கு கண்டிப்பாக ரைஸ் வேணும். அதனால் உளுந்த வடை பாருங்கள், அழகழகாக வந்துருச்சு. உளுந்த வடை ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, நல்லா இருக்குது. அப்படியே சாப்பிட சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குது. இந்தாங்க உங்களுக்கும், நீங்களும் சாப்பிடுங்க வடை. பாயசம் கண்டென்ஸ்டு மில்க் எல்லாம் போட்டு பாயசம் நல்லா இருக்கா? ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரசம் இது வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ். இது மாற்றணும், பாத்திரத்தில் மாற்றணும், அது கொண்டு வந்து வச்சுருக்கேன். இன்னும் ஒரு கிரேவி ஆகும். தயிர் பச்சடிக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில். வடைக்கும் டீக்கும் சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு ரெண்டு டீயை போட்டு வந்து வடையை சாப்பிட்டே டீ சாப்பிட்ற மாதிரி ரெஸ்ட் எடுக்கலாம். டீ தான். எனக்கு ஒரு மகன் ஒரு டீயை கொடுத்து என்னை மாதிரி இருப்பீங்களா? ஒரு ரெஸ்ட் எடுக்கணும்னா ஒரு டீ குடிச்சிட்டு இந்த ரெஸ்ட் எடுக்கிறது என் பிளேஸ். இது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து
ஓகே. உங்களை
ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி.
Anniversary, happy wedding and திருமண நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சண்டை போட்டுட்டே மல்லு கட்டிட்டே திருமண நாள்
Happy wedding anniversary.
anniversary.
Happy happy happy
Happy happy happy. ரொம்ப சின்ன இருக்கு.
கல் மாதிரி ஆயிடுச்சா?
happy wedding anniversary.
Thank you. Happy wedding anniversary.
பரவாயில்ல.
Happy wedding anniversary. இது நீங்களே சாப்பிட்றாங்க. எனக்கு க்ரீம் இல்லாமலா? Thank you. Viewers தரேன் கேக், நீங்களும் சாப்பிடுங்க. எங்களுக்கு இன்னைக்கு திருமண நாள். உங்களோட வாழ்த்துக்களையும் உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனையும் போட்டு விடுங்க. Thank you. இந்தாங்க சாப்பிடுங்க.